My dear friends my dear friends இப்போ நான் சொல்ல போகிறது போகி. இது நம்ம நிறைய பேருக்கு இது எதுக்காக லீவ் விட்றாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியாது. இது பழைய காலத்தில் இதை பற்றி மணிமேகலையில் ஒரு சில வ வரிகள் இருக்குது, குறிப்புகள் இருக்குது. அதை பற்றியும் நான் உங்களுக்கு சேர்த்து சொல்ல போகிறேன். அதாவது மத சம்மந்தப்பட்ட கருத்துக்களும் சேர்த்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க சொல்ல போகிறீங்க அப்படின்னா, இந்த மணிமேகலையில் இந்த போகியை பற்றி சிறப்பாக சொல்லப்படுது. இது இந்திரனுக்கு உரிய ஒரு ஒன்று. அதனால் இந்திரனுக்கு கூப்பிட்டு அவருக்கு விருந்து வைக்கிறதாகவும், மக்கள் வந்து அதாவது பொது விடுமுறை கவர்மெண்ட்டில் கொண்டு வந்து எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை அன்றைக்கி உருவாக்கியிருந்திருக்காங்க. மணிமேகலையில் இருக்குது. நாங்கள் இது அந்த மக்கள் வந்து எல்லாருமே குழந்தைகள் பெரியவங்களாம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை இது. அந்த சந்தோஷமான இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை அந்த இந்திரனுக்கு பிடித்த இனிப்பு பாண்டங்களை செஞ்சு கொடுக்கறது பப்ளிக் வந்து சந்தோஷமாக கடற்கரையில் போய் ஜாலியாக இருந்து இருப்பாங்க. இன்றைக்கி பௌர்ணமியில் இருப்போம்ல, அது மாதிரி அது மாதிரி அங்கே இருக்கும்போது அதை நிறுத்தினதால தான் கடற்கோள் அன்னைக்கு கடல் வந்து உருவாகி கடல் உள்ளே போய் அந்த புகார் நகரத்தை அழிச்சுது அப்படின்னு சொல்லக்கூடிய குறிப்புகள் அதில் இருக்குது. அதுக்கு அடுத்தது இது இந்த அளவுக்கு இந்த குறிப்புகளை நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு அடுத்தது மத ரீதியாக சொல்ல போகிறேன். மத ரீதியாக சொல்லும்போது முருகனுடைய மனைவி தேவானை. இந்த தேவானையுடைய அப்பா அப்பா வந்து இந்திரன். இந்த இந்திரனுடைய அதாவது முருகனுடைய முதல் மனைவி தேவயானை. இந்த தேவயானை பிறந்ததால தான் தேவயானை. அதுக்கடுத்தது இவருக்கு மனைவி இந்திராணி. இவருடைய யானை வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஐராவதம். இவர் இருக்கக்கூடிய இடம் அதுக்கடுத்து இவருடைய இவர் ஆறு எப்பயுமே கண் துய்யாதவர், அதாவது கண்கள் மூடாதவர்கள். இவர்கள்னா தேவர்கள் இவங்களை கண்களே மூடாதவங்க. இந்த கண்கள் மூடாததை பற்றி இன்னும் ஒரு சில குறிப்புகளும் இருக்குது இவங்களை பற்றி.
நலத ந ந நலதமயந்தின்னு புக்கு இருக்குது. அந்த புக்கத்தில் இந்த தேவர்களை பற்றி அவங்களுடைய கண்ணிமைக்காது பூக்கள் வந்து வாடாத பூக்கள் முடி போட்டுட்ருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்புகள் இருக்குது தேவர்களை பற்றி. ஆக இந்த தேவர்களை பற்றி இந்த அளவுக்கு குறிப்புகள் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த தேவர்களை நம்ம ஏன் வழிபடலை அப்படின்னு நமக்கு தெரியல. இனி வரக்கூடிய காலங்களில் திரும்பவும் கடல் உள்வாங்க உள்ள பூமிக்கு அது நிலத்துக்கு வந்து இன்னும் அழியறதுக்குள்ளேயாவது திரும்பவும் இந்த போகியை சிறப்பாக செஞ்சு அந்த ஒரு ப பிடித்த உணவுப் பொருட்களை கொடுத்து வழிபடணும் அப்படின்னு சொல்லப்படுது. எத்தனை பேர் இனிமேல் செய்ய போகிறீங்கன்னு தெரியல. தயவு செஞ்சு செஞ்சு படைத்து இனிமேவாவது வரக்கூடிய காலத்தை அந்த இந்திரனுடைய சாபத்துக்கு ஆளாகாமல் வாழணும் அப்படின்னு சொல்லப்படுது சொல்லுகிறேன். அதுக்கு அடுத்தது, இதனால் நமக்கு வாழ்க்கை எவ்வளவோ மக்களை வந்து அழிச்சிருக்குது கடல், எவ்வளவோ கடல் நமக்கு கொடுத்தும் இருக்குது. அதாவது நமக்கு நிறையா பாடங்களை கற்றுக் கொடுத்துட்ருக்குது டெய்லி. இன்னமும் நம்ம புரிஞ்சிக்காமல் விடுறது நம்முடைய தவறு. அதனால் தயவு செஞ்சு இந்த போகியை கொண்டாடி நம்ம தமிழன் அப்படின்ற பெருமையை பறைசாற்றுவோம். தமிழன்றவன் ஒரு க பொங்கலை விட போகி தான் முக்கியன்றது புரிஞ்சுங்க. ஏன்னா இது நம்முடைய முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு ஒரு பண்டிகை இது, புரியுதுங்களா? Thank you. இது பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.
கையெல்லாம் இருந்ததுன்னா நல்லதே இல்லை, வாழ்க்கையே.